கர்ப்பமாகியிருந்தால் அந்த குடும்பத்தில் அனைவரும் ஒரு விரதத்தை போன்றிருக்க வேண்டும். குடும்பத்தில் சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ கோபமோ வராதபடி பாதுகாத்து அந்த கருவில் வளரும் குழந்தை அகஸ்தியன் பெற்ற அருளை அவன் பெற வேண்டும். அவன் துருவனான அந்த பேரருளை பெற வேண்டும். துருவ நட்சத்திரமான பேரொளியும் பேரருளும் பெற வேண்டும். உலகை இருளை அகற்றிடும் அருஞானி ஆக வேண்டும். அவன் பார்வையில் சர்வ தோஷங்களும் நீக்கும் சக்தி பெற வேண்டும். அவன் சொல்லும் செயலும் மற்றவரை புனிதமாக்கும் நிலை பெற வேண்டும். அந்த அருள்வழி பெறும் அருஞானி உருவாக வேண்டும் என்று அந்த 10 மாதமும் உங்கள் குடும்பத்தில் எதை இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இதே மாதிரி எல்லாமே இந்த காலையில் 5:30 6 இதே மாதிரி எண்ணிட்டு உங்கள் குடும்பத்தில் விரதம், நாம் கோபிக்கக்கூடாது, வெறுப்படையக்கூடாது, சலிப்படையக்கூடாது, சங்கடப்படக்கூடாது என்ற இந்த உணர்வை அது நமக்குள் அந்த உணர்வு வராதபடி விரதமாக இருந்து அருளை நாம் மற்றும் குழந்தைக்கு பெற வேண்டும் என்று அதே போல நீங்கள் செய்தால் அவன் பிறப்பிலிருந்தே அவருடைய பார்வையில் உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷமும் போகும், உலகையும் காப்பான். ஏன்னால் அன்று ஒரு அகஸ்தியன் இந்த பூமியை திருப்பி வைத்தான். யாரு இந்த பூமியை திருத்தி வைத்தானால் இன்னைக்கு நாமும் வாழுகின்றோம். ஆனால் அதை போல 1000 அகஸ்தியர்கள், பல லட்சம் அகஸ்தியர்கள் இப்ப தோன்ற வேண்டும். அவனைப் போல பெற்றால்தான் விஞ்ஞான அறிவால் வரும் கடும் விஷத்தன்மையை மாற்றும் தன்மை பெற வேண்டும். தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எப்படி இந்த தங்கத்தில் உள்ள செம்பும் பித்தளையும் மடிகின்றதோ இதை போல நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் இதையெல்லாம் வென்றது. அதனால் அந்த உணர்வுகள் எல்லாம் குழந்தை உடலில் பெருக்கச் செய்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளை நாம் உருவாக்குதல் வேண்டும். அவர் உணர்வுகள் இந்த பூமியிலே படர்ந்தால் விஞ்ஞான உலகால் வந்த விஷத்தன்மைகளும் விஞ்ஞான உலகால் பெற்ற மனிதனுக்குள் பெற்ற அதாவது ஆசையின் நிமித்தம் உடலை விட்டு சென்றதும் அந்த ஆசையின் நிமித்தம் மற்ற உடல் பெற்றவிட்டு பேயாக ஆற்றுவதும் சிந்தனையற்ற நிலையில் இருக்கும் இத்தகைய தீய உணர்வுகளை மாற்றும் மிக பெரும் சக்தி வாய்ந்தவனாக மாற்றுதல் வேண்டும். இதை நீங்க அலட்சியப்படுத்த வேண்டாம். அவனை நீங்கள் இந்த மாதிரி குழந்தை கர்ப்பம் ஆகி போச்சுன்னா ஒரு 10 நாள் 10 மாசத்துக்கு அது மாதிரி செய்து பாருங்க. அந்த குடும்பத்தில் சாபலைகளோ பாவலைகளோ பூர்வ ஜென்மங்களோ இந்த கஷ்டம் நஷ்டம் நோய் அது வந்து பரம்பரை நோய் என்ற நிலை அடியோடு அத்து போகும். உங்க உணர்வு உங்க குடும்பத்தையும் காக்கலாம். ஆக நீங்க அங்க போய் அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு அலையிறதுக்கு முதல்ல இந்த கர்ப்பிணிக்கு இந்த நிலை பெற வேண்டும் என்று நீங்க பிரார்த்தனை பண்ணணும். அது எப்படி அகஸ்தியன் தன் நிலையில பெற்றானோ அந்த உணர்வெல்லாம் கருவில கிடைக்கும். இந்த குழந்தை வளர வளர உங்க குடும்பத்தை அதிசயங்களும் நடக்கும். விவசாயம் செழிப்பு, ஞானத்தையும் போதிப்பு, அவன் பார்வை சர்வ தோஷங்களும் நீக்கப்படும் போது உங்களுக்கு அந்த அருள் ஞானம் கிடைக்கும். அதனால இப்ப நம்ம குரு காட்டிய அருளை நீங்கள் பின்பற்ற இதுல ஒன்றும் சிரமம் இல்லை. ஒரு 10 மாசத்துக்கு செய்து பாருங்க. கோபம் இல்லாதபடி இந்த நட்சத்திரத்தின் பேரல் பெறணும், உன் குடும்பத்தில் அந்த நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்க எண்ணி வாங்க. அந்த கருவியில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த அகஸ்தியன் பெற்ற அருள் பெறணும். அகஸ்தியன் எப்படி அகண்ட அண்டத்தை அறிந்தாலும் அந்த சக்தியெல்லாம் பெறணும். அகஸ்தியன் எப்படி இருள உருளை நீக்கினானோ அந்த உணர்வுலாம் என் குழந்தை கருவியில் குழந்தை பெறணும். நீங்க 10 மாசத்துக்கு இந்த மாதிரி செய்து பாருங்க குடும்பத்தில்.
அற்புதமான இருக்கும். உங்க குடும்பத்திலும் சிரமங்கள் நீங்கும், செல்வங்கள் வரும், அருஞான செல்வம் கிடைக்கும். அந்த பேரானந்த நிலை பெறும் பிறவில்லா நிலை அடையும் மார்க்கம் அந்த குழந்தையினால் நீங்க எளிதில் பெறலாம். அவன் பிறந்தால் எளிதில் உங்களை அடுத்து பிறவில்லா நிலை ஆக்கும் அந்த சக்தி வளர்க்கும். ஆனால் இது முழு நிலா, அதாவது சித்திர பௌர்ணமி என்ன சிறு திரைகளை நீக்கி உணவின் தன்மை இருளை நீக்கி பொருள் காணும் தன்மை பெற்று நாம் மனிதன் முழுமையை போகும்போது தீமைகளை நீக்கிறோம், அருளை பெறுகின்றோம். ஆக இந்த பிறவிக்கு பின் ஒளியின் உடலாக பெறுகின்றோம். அந்த நிலை பெறுவதற்கு எமது குரு அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து மா மகிழ்ச்சி ஈஸ்வராய குருதேவர் அருளால் துரு நட்சத்திரத்தின் அகசின் துருவனாகி துரு மகிழ்ச்சியான துரு நட்சத்திரத்தின் பேரால் உங்கள் உடல் முழுதும் படர்ந்து உங்கள் இரத்த நாணங்களில் கலந்து உங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற்று உங்களில் அறியாதை சேர்ந்த இருளை அகற்றிடும் அருஞானம் பெற்று மெய்ப்பொருள் காணும் அருள் சக்தி நீங்க பெற்று தெளிந்த மனமும் மகிழ்ந்து உணர்ப்பற்று உங்கள் வாழ்க்கை வாழ்ந்து இந்த பூர்ண நிலாப்பல உங்கள் வாழ்க்கை என்றிருந்து மகிழ்ச்சி வரும், மகிழ்ந்து வாழும், அறிந்து வாழும், அறிந்திடும் அறிவும் தெளிந்திட மனமும் தெளிவான வாழ்க்கையும் உங்களில் பெற எமது குரு அருள் உறுதுணையாக இருக்கும் சித்ரா பௌர்ணமி என்று இந்த நிலையை குரு வாக்கை உங்களுக்குள் பதிவாக்குகின்றோம். இந்நேரவில் உபதேசித்த உணர்வின் தன்மை அகஸ்தியன் பெற்ற அகந்து புலஸ்தியர் வம்சத்தில் வந்த அகஸ்தியன் இந்த நிலையை பெற்று அருள்வழி வாழ்வோம், பேரருளை பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த புத்தாண்டின் பூர்ண பௌர்ணமியாக நீங்கள் வர பிரார்த்திக்கின்றேன். இப்போது உங்களுடைய உடல்களில் அனைத்தையும் புதுவிதமான ஒரு மின்சாரம் பாய்வது போன்றும் உங்கள் இரத்த நாணங்களில் அற்புத நிலைகள் உங்களிடையே பெறும். இதை நீங்கள் வளர்த்து கொண்டால் அருள்வழி வாழ்ந்திடவும் இருளை அகற்றிடவும் பேரருளை பெறவும் பேரருள் நிலை வரும். நாம் எந்த நிலை ஆனாலும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்றால் நாம் அங்கே பற்றுடன் செல்லுகிறோம். எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணினால் இங்கே பற்று உடல் பற்றுக்கு வருகிறோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து அந்த பேரருள் பற்றுடன் உங்கள் வாழ்க்கை வாழ்ந்து அருளுணர்வு பெற்று உங்கள் அறியாத சேரும் இருளை அகற்றிடும் மெய்ப்பொருளை காணும் நிலையும் மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து அருள்வழி வாழ்ந்திடும் அருள் சக்தியை நீங்கள் பெற்று உங்கள் குடும்பத்தில் அனைவரும் அன்பும் பாசமும் பரிவும் கொண்டு பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து அருள்வாழ்க்கை வாழ்ந்திடும் அருள் குடும்பமாக வளர வேண்டும் என்றும் இதைப்போல நீங்கள் வளர அனைவரும் அருள் குடும்பமாக மாற்றிடும் திறன் நீங்களும் பெற்று அனைவரும் அருள்வழி அழைத்துச் செல்லும் அருஞானத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.